Praise the Lord. எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறீங்களா? கர்த்தர் நமக்கு கொடுத்த இந்த புதிய மாதத்திற்காக நான் கர்த்தரை அதிகமாய் ஸ்தோத்தரிக்கிறேன். கர்த்தருடைய பெரிதான கிருபையினாலே இந்த புதிய மாதத்தை காண கர்த்தர் நமக்கு உதவி செய்திருக்கிறார். கடந்த 7 மாதமும் கர்த்தர் நம்மை பாதுகாத்து இந்த 8வது மாதத்தை கர்த்தர் நமக்கு கிருபையாய் தந்திருக்கிறார். 8, இந்த 8வது என்பது ஒரு புதிய துவக்கத்தை காட்டுகிற இந்த மாதத்துல நம் நம்பிக்கையோடு சொல்லுகிறேன், புதியவைகளை செய்ய கர்த்தர் வல்லவராக இருக்கிறார். உங்க வாழ்வில், உங்கள் ஜீவியத்துல புதிய காரியத்தை கர்த்தர் செய்ய வல்லவராக இருக்கிறார். புதிய துவக்கம், புதிய கிருபைகள், புதிய டோர்ஸ், இது எல்லாம் உங்களுக்காய் ஓப்பன் பண்ணப்பட நான் உங்களுக்காய் ஜெபிக்கிறேன். இந்த வேளை இந்த மாதத்தினுடைய வாக்குத்தத்த வார்த்தையை நாம் கேட்க போகிறோம். ஏசாயா 61ஆம் அதிகாரம் 7வது வசனம், உங்கள் வெட்கத்துக்கு பதிலாக ரெண்டத்தனையாய் பலன் வரும். பாருங்க, ஒரு அழகான வார்த்தை. உங்க வெட்கத்தை கர்த்தர் மாற்ற அவர் வல்லவரா இருக்கிறார். இந்த மாதத்துல நீ எந்த காரியத்துல வெட்கப்பட்டு இருந்தீங்களோ அந்த வெட்கப்பட்ட இடத்திலிருந்து கர்த்தர் உங்களுக்கு ரெட்டிப்பான பலனை தர வல்லவரா இருக்கிறார். பாருங்கள், இந்த வெட்கம் என்பது சத்துரு கொண்டு வருகிறான். இந்த வெட்கம் என்பது உலகத்திலிருந்து துன்மார்க்கன் கொண்டு வருகிறான். பாவத்தினால் இந்த வெட்கம் வருகிறது. இந்த வெட்கத்தை கர்த்தர் மாற்ற வல்லவரா இருக்கிறார். பாருங்க, அநேக நேரத்துல வெட்கப்பட்டு இருக்கிறோமே, வேலை ஸ்தலத்துல ஒருவேளை வெட்கப்படுத்தப்பட்டவர்களா இருக்கலாம், அல்லது உங்களுடைய குடும்பத்துல நீங்க வெட்கப்படுத்தப்பட்டவர்களா இருக்கலாம். இவனா எப்படி எழும்புவான், இவனுடைய வாழ்க்கையை யார் ஆசீர்வதிக்க முடியும்? அந்த வெட்கத்தை தேவன் மாற்ற வல்லவரா இருக்கிறார். யோவான் 3ஆம் அதிகார யோவேல் புஸ்தகத்துல 3ஆம் அதிகாரத்துல நம்ம வாசிக்கும் பொழுது, 2ஆம் அதிகாரத்துல வாசிக்கும் பொழுது வசனம் சொல்லுகிறது, என் ஜனங்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை. நம்முடைய வாழ்க்கையில எல்லாவற்றிலும் கர்த்தர் நம்மை வெட்கமடைய செய்யாத தேவன் நம்மோடு கூட உண்டு. பாருங்க, யோபுவை வெட்கப்படுத்தணும்னு சத்துரு நினைத்தான். பல காரியங்களை கொண்டு வர அவன் நினைத்தான். பல காரியங்கள் அவனுடைய வாழ்வில் நடைபெற்றது. ஆனாலும் முடிவிலே பார்க்கும் பொழுது அவனுடைய சரீரத்தை கர்த்தர் புதுப்பித்தார். எந்த இடத்துல அவன் சிறையிருப்பாய் இருந்தானோ சிறையிருப்பை கர்த்தர் மாற்றி அந்த கர்த்தர் அவனை விடுவித்து அதிலிருந்து அவனுக்கு ரெட்டிப்பான பலனை அவன் வாழ்விலே தந்தார். பாருங்க, கர்த்தர் யோபுவை முன்னிலைமையை காட்டிலும் அவன் பின்னிலைமை ஆசீர்வதித்தார். வெட்கப்பட்ட இடத்துல அவனை கர்த்தர் நிமிர பண்ணினார். பாருங்க, அவனுடைய வாழ்க்கையில அந்த பலவீனம், அந்த அவனுடைய குடும்பத்துல எல்லாம் இழக்கப்பட்ட பொழுது எல்லா சொந்தக்காரங்களும் அவன்கிட்ட போயிட்டாங்க. ஒருத்தர் விசாரிக்க வரல, ஒருத்தரவும் கூட இல்லை. ஆனா என்னைக்கு அவனுக்கு ரெட்டிப்பான நன்மை கிடைச்சதோ பார்க்காதவங்க எல்லாரும் ஓடி வராங்க. இன்னைக்கு உங்க வாழ்க்கையில அது நடக்கும் நான் விசுவாசிக்கிறேன். யார் யாரெல்லாம் உங்களை அற்பமா நினைச்சு இவனா எழும்புவானா அப்படின்னு நினைச்சாங்களோ அவங்க கண் முன்பதாய் கர்த்தர் உங்களை எழுப்புவார். யார் யார் உங்களை விட்டு தூரம் போனாங்களோ அவங்களை தேடி வர கர்த்தர் உதவி செய்வார்.
நீங்க சோர்ந்து போகாம உங்களை விரோதிக்கிறவர்களுக்காக ஜெபம் பண்ணுங்க, உங்களை எதிர்க்கிறவர்களுக்காக ஜெபம் பண்ணுங்க. கர்த்தர் உங்கள் வெட்கத்தை மாற்றி உங்களை இந்த மாதத்துல இரட்டிப்பான பலனை தந்து உங்களையும் உங்கள் குடும்பத்தை ஆசீர்வதித்து உங்களை பெருக பண்ணுவார். உங்களுக்காக ஜெபிக்கிற பரிசுத்த பிதாவே, இந்த வார்த்தை கேட்ட ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து இரட்டிப்பான வல்லமை நிரப்புங்க. வெட்கத்தை மாற்றி போட்டு உம்முடைய கரம் கூட இருந்து இவர்களை ஆசீர்வதிக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.